Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இது ரம்ஜான் மாதம், இஸ்லாமியர்களோட புனித மாதம்னே சொல்லலாம். ரம்ஜான் சூரிய உதயத்துக்கு முன்னவே தொடங்கி சூரிய மறைவு வரைக்கும் சாப்பிடாம, நீர் எதுவும் குடிக்காம, எந்த தவறான காரியங்களும் ஈடுபடாமல் இருக்கிறது தான் ரம்ஜான் நோன்பு. ரம்ஜான் மாதத்தில் மாதம் ஃபுல்லாக நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி குரானில் சொல்லப்படுது. நோன்பு தொடங்குறதா இருந்தாலும் முடிகிறதா இருந்தாலும் இந்த ரெண்டுமே பிறை தென்படுற அடிப்படையில் முடிவு எடுக்கணும்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாரு. ரம்ஜான் மாதத்துக்கு முன்னே இருக்கிற மாதத்தோட கடைசி இரவு வானத்தில் பிறை தெரியுதான்னு தேடுவாங்க. அப்படி கண்ணுக்கு தெரிஞ்சால் அதுதான் ரம்ஜான் முதல் நாள்னு அர்த்தம். அதே மாதிரி நோன்பு தொடங்குன 29வது நாளில் நைட்டில் வானத்தில் பிறைய தேடுவாங்க. ஏதோ ஒரு பகுதியில் யாருக்காவது தென்பட்டுச்சுன்னா அந்த நோன்பை அதோட நிறைவு செய்வாங்க. அடுத்த நாள் வந்து ஷவால் மாதத்தோட முதல் நாள். அந்த நாள் தான் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த நோன்பு டைமில் நோன்பு கஞ்சி ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இதை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நோன்பு இருக்கிறவங்க காலையில் இருந்தோ சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கிறதுனால பாடியில் ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அந்த பாடி ஹீட்டை தணிக்கிறதுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்கப்பட்டுச்சு. இது இஸ்லாம் இல்லாத மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டுச்சு. பயணத்தில் இருக்கிறவங்க, பேஷண்ட்ஸ், குழந்தைக்கு பால் கொடுக்குற தாய்மார்கள், ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு நோன்பு கட்டாயம் இல்லை. அவங்க சூழல் மாறின பிறகு, இந்த விஷயங்கள்லாம் கடந்த பிறகு அவங்க வந்து நோன்பு வந்து கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் like, share and subscribe MediaShines channel. Thank you, bye.